சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழக அலுவலகத்திற்கு அக்கட்சி தலைவர் விஜய் வருகை புரிந்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தவெக அலுவலகத்திற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் வருகை புரிந்திருக்கிறார். சற்று நேரத்தில் மாற்று கட்சியினர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைய இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தவெக தலைவர் விஜய் அக்கட்சியின் அலுவலகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விருப்ப ஓய்வு பெற்ற I R S அதிகாரி அருண்ராஜ் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைய இருக்கிறார். தவெக தலைவர் விஜய் அக்கட்சியின் அலுவலகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக அலுவலகத்திற்கு அக்கட்சியின் தலைவர் விஜய் வருகை புரிந்திருக்கிறார். தவெக தலைவர் விஜய் பனையூரில் உள்ள அலுவலகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். சற்று நேரத்தில் மாற்று கட்சியினர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைய இருக்கக்கூடிய சூழலில் அக்கட்சியின் தலைவர் விஜய் அலுவலகத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். சற்று நேரத்தில் மாற்று கட்சியினர் தவெகவில் இணைய இருக்கக்கூடிய சூழலில் தவெக தலைவர் விஜய் வருகை புரிந்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், மாற்று கட்சியினர் தவெகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. யார் எல்லாம் தவெகவில் இணைய இருக்கிறார்கள், அது குறித்தான விவரம் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் விருப்ப ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி அருண்ராஜ் இன்று பனையூர் உள்ள தமிழக வெற்றி கழக கட்சியில் அலுவலகத்தில் விஜய் முன்பு அதிகாரப்பூர்வமாக இணைகிறார். அதேபோல தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு துணை பொதுச் செயலர் பதவியும் அவர் கிடைப்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் திமுக அதிமுகவிலிருந்து முக்கிய தலைவர்கள் இணைய போவதாகவும் தகவல் என்பது வெளியாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இன்று ஜூன் பத்தில் நேரில் சந்தித்து விருப்ப ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி அருண் ராஜ் மற்றும் முன்னாள் எம்எல்ஏக்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளனர். அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் அருண்ராஜுக்கு பதவிகள் என்பதும் வழங்கப்படவும் இருக்கிறது. அதே போன்று தற்போது அதிமுக மற்றும் திமுக கட்சிகளை சார்ந்தவர்களும் இதில் முக்கியமாக இணைகிறார்கள். அதாவது திமுகவை சேர்ந்த ஸ்ரீ வைகுண்டம் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் அண்மை காலமாக கட்சி பணிகளிலிருந்து ஒதுங்கி இருந்தார். அவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்துடன் இணைய இருக்கிறார். அதே போன்று அதிமுகவில் இருந்து பாஜகவுக்கு போன மயிலாப்பூர் முன்னாள் எம்எல்ஏவான ராஜலட்சுமியும் இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் த முன்னிலையில் இன்று தமிழக வெற்றி கழகத்துடன் இணைய இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.